போட்டா பாருங்க, ப்ரெஷர் அடிக்குது பாருங்க. தெளிவான தண்ணி ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கழிவாக வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் தெளிவான தண்ணி ஆச்சுன்னா 3 நிமிஷத்தில் அதுவே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகேஷன் யூனிட் வந்து ஆன் ஆயிருச்சு.
தாய்லாந்து வந்து போயிட்டு இங்கே வந்து சொட்டு நீரில் கரெக்டாக தண்ணி பாய்ஞ்ச 10 நாள் அது சீராக தண்ணி பாய்ஞ்சு காடு வந்து
பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ தோட்டத்துக்கு வந்து வாய்க்கால், மட வாய்க்கால் மூலிமா தண்ணி வந்து பாய்ச்சிட்டு இருந்தாங்க. ஆள் பற்றாக்குறை ஆக ஆக அடுத்த கட்டமாக சொட்டு நீருக்கு வந்து மாற ஆரம்பித்தாங்க. அதுவும் இப்போ பிரச்சனை ஆகிறதுனால ஆட்டோமேஷனுக்கு போயிட்டாங்க. ஆட்டோமேஷன்னா ஒன்றும் இல்லை, நம்ம வந்து செல்ஃபோன்லேயே வந்து நம்ம எந்த வால்வு எந்த காட்டுக்கு பாயணும் அப்படிங்கிறத நம்ம போட்டு விட்டோம்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக பாயும். அதுதான். அப்படி வந்த கட்டத்தில் நிறையா ABCD அப்படின்ட்டு நிறையா கம்பெனி வந்து ஆட்டோமேஷனில் வந்தாங்க. விவசாயிகள் வந்து யார் கம்மியாக கொடுக்குறாங்களோ 50,000 கம்மியாக பண்ணித்தரங்க ஆட்டோமேஷன் அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அதனால் நிறைய பிரச்சனைகளை விவசாயிகள் வந்து சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. நீங்கள் எந்த இதை வந்து தேர்வு செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது நிறைய ஆட்டோமேஷன் கம்பெனி வந்து வந்துட்டுருக்கு. விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 10-20,000 கம்மியாக இருக்கிறனால அந்த கம்பெனியை தேர்வு செஞ்சுட்டு எனக்கு ஒன்று மாட்டி விட்டுறப்பா ஆட்டோமேஷன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. தயவு செய்து விவசாயிகள் அந்த தவறை பண்ண வேண்டாம். ஏன் பண்ண வேண்டாம் அப்படின்னா, ஒரு டிராக்டர் வாங்குகிறோம், அந்த டிராக்டர் ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் எந்த லேத்தில் பவானிலையோ ஈரோட்லேயோ கோபிலையோ எந்த லேத்துக்கு வேணாலும் போய் அதை சரி செஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த ஆட்டோமேஷன் அப்படியானா கண்டிப்பாக கிடையாது. இப்போ ஏ அப்படிங்கிறவர் எனக்கு வந்து இந்த ஆட்டோமேஷன் மாட்டி விடுறாரு அப்படின்னா, அந்த ரிப்பேர் ஆயிருச்சு அப்படின்னா அந்த ஏ அப்படிங்கிற நபர் வந்தால் மட்டும்தான், அந்த கம்பெனி வந்தால் மட்டும்தான் அதை சரி செய்ய முடியும். ஏங்கிற கம்பெனிக்கு பிங்கிறவர் வந்து பார்க்க முடியாது, பிங்கிற கம்பெனிக்கு வந்து ஏங்கிறவர் வந்து சரி செய்ய முடியாது. யார் உங்களுக்கு மாட்டி தந்தாங்களோ அவங்களே தான் வரணும். அது ஒரு வாரம் ஆனாலும் சரி, ஒரு மாதம் ஆனாலும் சரி, ஒரு வருஷம் ஆனாலும் சரி, வேறவங்க வந்து அதை சரி செய்ய முடியாது. அதனால தான் நான் படித்து படித்து சொல்கிறேன், நீங்கள் எந்த கம்பெனி வேணாலும் தேர்வு செய்யுங்க. அவங்கள்ட்ட சர்வீஸ் இருக்கா, ரிப்பேர் ஆச்சுன்னு கூப்பிட்டா உடனே வர்றாங்களா அப்படிங்கிறத பாருங்க. அதுக்கப்புறம் தான் நீங்கள் விலையை பார்க்கணும். தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தில் ஏமாந்துடாதீங்க.
இப்போது
அப்படிங்கிற எங்களுடைய தோட்டத்துக்கு 12 ஏக்கராவுக்கும் நாங்கள் வந்து ஆட்டோமேஷன் வந்து போட்டிருக்கிறோம். நாங்கள் தேர்வு செஞ்சது என்ன அப்படின்னா, பெருந்துறையில் இருக்கக்கூடிய மொபிடெக்கு தான் நம்ம வந்து தேர்வு செஞ்சுருந்தோம். நான் ஏன் இந்த மொபிடெக்கை வந்து தேர்வு செஞ்சேன் அப்படின்னா, இவங்களுடைய சர்வீஸ் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இவங்களத்துலேயும் கம்ப்ளைண்ட் வந்து ஒரு டைம் 2 டைம் வந்துச்சு. வந்த உடனேயே ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ண உடனேயே எங்களுக்கு அடுத்த நாள் கூப்பிட்டு வந்து அவங்க உடனே சரி செஞ்சு கொடுத்தாங்க.
இது வந்து ப்ரொமோஷன் வீடியோன்னு தயவு செய்து நினைக்க வேண்டாம். விவசாயிகள் நான் சொல்கிறத மட்டும் கருத்தில் கொள்ளாமல் நீங்கள் 40 பேர்த்திட்ட இந்த மொபிடெக் எப்படி இருக்குது, மற்ற கம்பெனி எப்படி இருக்குது அப்படின்னு விசாரிச்சுட்டு அதை பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போது இதுதான் மொபிடெக் ஆட்டோமேஷனுடைய அஸ்திவாரமே. வாங்க கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இதெல்லாம் அவங்க வந்து நமக்கு மாற்றி கொடுத்த ஒரு சிஸ்டம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா சிம் கார்டு வந்து இங்கே வச்சுருப்பாங்க. இந்த சிம் கார்டை வந்து நம்ம ஃபோனில் வந்து கனெக்ட் பண்ணிடுவாங்க. நம்ம எந்த வால்வுக்கு எப்படி மாற்றணும் அப்படிங்கிறதா இங்கே ஆர்டர் வரும். இங்கேருந்து வால்வுக்கு ஆர்டர் போய் அப்படியே மாறிட்டே இருக்கும். அங்கே வந்து மொபிடெக்னுடைய சாஃப்ட்வேர் சிஸ்டத்தை காமிச்சிருந்தோம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமைப்பு சொட்டு நீரினுடைய அமைப்பை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது இதில் சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, நம்ம உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் காட்டில் தண்ணியை பாய்ச்சிக்க முடியும். உதாரணத்துக்கு வாழைக்கன்று வந்து நடவு பண்ணியிருந்தோம். அந்த டைமில் தான் நம்ம மொபிடெக் வந்து போட்டிருந்தோம். அதே நேரத்தில் நான் தாய்லாந்து வந்து ட்ரிப்பு போக வேண்டிய சூழ்நிலையாக இருந்துச்சு. அப்போ அவர் சொன்னார், இது மாதிரி பண்ணுங்க, கரெக்டாக தண்ணி பாயும் அப்படின்னா. அப்போ தான் மாட்டி ஒரு நாளில் எனக்கு கொடுத்துருந்தாரு. அதே மாதிரி நான் தாய்லாந்து வந்து போயிட்டு இங்கே வந்து சொட்டு நீரில் கரெக்டாக தண்ணி பாய்ஞ்சேன். 10 நாள் அது சீராக தண்ணி பாய்ஞ்சு காடு வந்து ஈவனாக பாய்ஞ்சிருந்துச்சு. அதனால் நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் உங்கள் காட்டில் தண்ணியை பாய்ச்சிக்க முடியும். முதல் நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் மோட்டரை எடுத்துட்டுக்கலாம்னு சொல்கிறீங்க, எங்கே இருந்தாலும் கேட் வால் வந்து திருப்பிக்கலாம். வாஸ்தவமான கேள்விதான். ஆனால் 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஓடிச்சு அப்படின்னா சாண்ட் ஃபில்டரு, டிஸ்க் ஃபில்டரில் எல்லாமே உங்களுக்கு என்ன ஆகும்னா சத்த சருவு மண்ணெல்லாம் அடைச்சிக்கும், மறுபடியும் தண்ணி போகாது. அதை வந்து மேனுவலாக கழட்டி தானே மாற்றணும் அப்படின்னு விவசாயிகள் கேட்கலாம். அதுக்கும் ஒரு வழி இருக்குது. பேக் வாஷ் அப்படின்ட்டு மொபிடெக்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த பேக் வாஷ் வந்து சிஸ்டம். இது என்ன பண்ணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு தண்ணி வந்து இங்கே இருந்து நமக்கு வந்து இது வழியாக போய் அடுத்து வந்து இந்த ஃபில்டர் வழியாக போய் வெளியில் போகும். பேக் வாஷ் போட்ட உடனே என்ன ஆகும் அப்படின்னா, இந்த தண்ணி போகிறது வந்து நின்றுடும். அங்கிருந்து வர்ற தண்ணி நின்று இது வழியாக ரிவேர்ஸில் இந்த வழியாக போய் இந்த வழியாக போய் டஸ்ட் தண்ணி எல்லாம் வெளியில் வந்து போய் அதுவே சுத்தமாக கழுவிடும். இதுக்கு மேனுவலாக நம்ம பண்ண தேவையில்லை. பேக் வாஷ்னு ஒரு மோடு வந்து நம்ம 3 நிமிஷமோ 5 நிமிஷமோ செட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து சுத்தப்படுத்திட்டு போயிட்டே இருக்கும். நம்ம இருந்தால் கூட 1 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஃபில்டர் வந்து கழுவி போட முடியாது. ஆனால் இந்த பேக் வாஷ் வந்து 1 மணி நேரத்துக்கு ஒரு 2 நிமிஷம் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக மோட்டர் வந்து இந்த வால்வை கட் பண்ணிவிட்டு அது வழியாக ரிவேர்ஸாக தண்ணி போய் சுத்தமாக வந்து நம்மளுக்கு ஃபில்டரை வந்து கழுவி கொடுத்துரும். அதே மாதிரி தான் உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த பேக் வாஷ் மோடை பயன்படுத்தி ஃபில்டரை க்ளீன் பண்ணிக்கலாம்.
மூணாவது பாயிண்ட்டு, இப்போது நம்ம வந்து மேனுவலாக வந்து கேட் வால் திருப்புற மாதிரி வச்சுருப்போம். ஆடு மேய்க்க வர்றவங்களோ இல்லை நமக்கே தெரியாமல் எல்லா கேட் வால்வையும் அடைச்சிட்டு மோட்டரை போட்டு விட்டோம் அப்படின்னா ப்ரெஷர் தாங்காமல் பைப் வந்து வெடிச்சு போயிடும். இந்த ஆட்டோமேஷன் வால்வில் அப்படி ஆகாது. ஏன் ஆகாது அப்படின்னா ப்ரெஷர் ரிலீஸ் வால்வு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த ப்ரெஷர் ரிலீஸ் வால்வு. எல்லாமே தவறுதலாக ஏதாவது அடைச்சி போயிருந்தாலும் ஒரு ப்ரெஷர் ஆனதுக்கப்புறம் இது வழியாக இந்த ப்ரெஷர் தண்ணி வந்து போயிடும். உங்களுக்கு காட்டுற லைவாகவே பாருங்கள். இப்போது அந்த பக்கம் போகிற காட்டுக்கு உண்டான கேட் வால்வை அடைச்சிட்டேன். இப்போ இதையும் அடைக்க போகிறேன். ப்ரெஷர் வந்து கிரியேட் ஆகாமல் இது வழியாக வெளியே போயிடும் தண்ணி. அப்படியே ரெண்டையும் இது ஓப்பன் பண்ணால் அங்கே தண்ணி போகிறது நின்றுது. பார்த்தீங்களா? மறுபடியும் பாருங்கள், க்ளோஸ் பண்ணுறேன்.
இப்போது மோட்டரை எடுத்து விட்றது சுலபமாக எடுத்து விட்டுக்கலாம். ஃபில்ட்ரு க்ளீன் பண்ணுறதும் சுலபமாக பண்ணிக்கலாம்னு சொல்லியாச்சு. ஏதாவது அடைச்சதுன்னா பைப் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் வால்வாக ஓப்பன் ஆகி உங்களுக்கு வந்து பைப்பை பாதுகாக்கும். நாலாவது பாயிண்ட்டை நீங்கள் கேட்கலாம், உரம் கொடுக்கறதுக்கு நீங்கள் இங்கே வந்து தானே ஆகணும், அதுக்கு இருந்து பக்கெட்டில் கலந்து இந்த வெஞ்சுரி மூலிமா கொடுத்தானே ஆகணும் அப்படின்னு கேட்கலாம். அதுக்கும் நம்ம மொபைடெக்கில் வந்து ஃபெர்டிகேஷன் யூனிட் வந்து தனியாக செட் பண்ணி தராங்க. அதை நம்ம பார்க்கலாம். ஹெச்டிபி பம்பு, இந்த பம்பு வந்து ஒரு 2 ஓஸ் இருக்கும். ஒன்று வந்து உள்ளே வந்து இழுக்கிறது, ஒன்று வந்து வெளியே தள்ளுறது. இதை வந்து வெளியில் வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம் தொட்டியில். வாங்க
பாருங்க, இதுதான் அந்த தொட்டி. இந்த தொட்டி வழியாக நம்ம என்ன உரத்தை கொடுக்குறோம், நம்ம வந்து இயற்கை உரங்கள் தான் பண்ணுறோம். இப்போ ஜீவாமிர்தம், பஞ்சகாவியம் அந்த மாதிரி உரங்களை தான் நம்ம கொடுக்குறோம். இப்போ வந்து ஹியூமிக் வந்து உள்ளே வந்து ஒரு 5 கிலோ ஹியூமிக் வந்து கரைச்சி கொடுத்துருக்குறோம். அது போக சூடோமோனாஸ் விரிடி, பேசிலோமைசிஸ் இப்படி டேப்லெட்டாக இருக்கும். இப்படி உடச்சி ஒரு டேப்லெட்டை உள்ளே போட்டு விட்டு நம்ம பாட்டுக்கு சாயந்தரம் போயிட்டோம் அப்படின்னா அது வழியாக ஃபுல்லாக கரைஞ்சி உள்ளே வந்து வந்துடும். அடுத்த தொட்டி பார்த்தீங்கன்னா இதை வந்து வலை மாதிரி ஒன்று பண்ணியிருக்கிறோம். இந்த வலை வழியாக ஃபில்டர் ஆகி அடுத்த தொட்டிக்கு வந்து வந்துடும். இந்த ஓஸ் வந்து உள்ளுக்குள்ளே நம்ம போட்டுருவோம். இந்த ஓஸை போட்டதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படின்னா,
இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும். இப்போ வந்து 2 நிமிஷம் தண்ணி போகிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கிறோம். 1 நிமிஷம் உரம் வந்து போகிற மாதிரி செட் பண்ணிக்கிறோம். மறுபடியும் 2 நிமிஷம் தண்ணி போகிற மாதிரி இங்கே வந்து ஃபெர்டிகேஷன் வந்து நம்ம செட் பண்ணிக்கிறோம். இப்போது 2 நிமிஷம் முடிஞ்ச உடனேயே தண்ணி போகிறத நின்றுட்டு இந்த மோட்டரை வந்து ஆன் ஆக ஆரம்பிச்சுக்கும்.
பார்த்தீங்கன்னா ஃபெர்டிகேஷன் யூனிட் வந்து ஆன் ஆயிருச்சு. அந்த தொட்டி, பெரிய தொட்டி இருக்குது பார்த்தீங்களா, அங்கிருந்து இதை வந்து இழுத்துட்டு வருது, உரத்தை இழுத்துட்டு வருது. பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்படியே லைன் போகுது பாருங்க. வர்றதை வந்து என்ன பண்ணுறது அப்படின்னா, ஒயிட் கலர் பைப் போகுது பார்த்தீங்களா, இது இங்கே வந்து
இந்த ஃபில்டருக்கு பக்கத்தில், அதாவது டிஸ்க் ஃபில்டருக்கு பக்கத்தில் உங்களுக்கு வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். இது வழியாக கொண்டு போகும். அதையும் மீறி ஏதாவது சத்த சரிவு வந்ததுன்னா இந்த ஃபில்டர் வழியாக க்ளீன் ஆகிட்டு தண்ணி வந்து வெளியில் காட்டுக்கு போயிடும். உரமும் தண்ணியும் சேர்ந்து போகும்.
இப்போது அஞ்சாவது பாயிண்ட் நம்ம ஒன்று சொல்ல வரோம். இப்போ வாழைக்கு எவ்வளவு தண்ணியை நம்ம கொடுக்கணும்? அதிகமாக தண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா வேர்கள் ஏற்பட்டு உங்கள் பயிர் வந்து இறக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது, அல்லது விளைச்சல் குறையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கும் மொபிடெக்கில் வந்து ஒரு சென்சார் மாதிரி நமக்கு கொடுத்துருந்தாங்க. எவ்வளவு நேரம் தண்ணி பாய்ச்சணும், எவ்வளவு ஈரம் வந்து மண்ணில் இருக்குது, அது வந்து பச்சை கோட்டில் இருக்கா, மஞ்சள் கோட்டில் இருக்கா, சிகப்பு கோட்டில் இருக்கா அப்படின்னு நம்மளுக்கு காட்டும். பச்சை கோட்டில் இருந்தால் தண்ணி பாய்ச்ச தேவையில்லை, மஞ்சள் கோட்டில் இருக்கிறப்ப தண்ணி பாய்ச்ச வேண்டியது, சீக்கிரம் பாய்ச்சுங்க, ரெட்டாக இருந்தால் உடனே பாய்ச்சி ஆகணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஃபோனில் தெரிவிச்சிடும். அதை பார்த்துட்டு நம்ம மோட்டரை எடுத்து விட்டுக்கலாம். எங்கிட்ட நிறையா பேர் சொன்னதும் மொபிடெக் தான், நான் போட்டதும் மொபிடெக் தான். மொபிடெக்கில் வந்து பிரச்சனையே வராதுங்கிறத நான் சொல்ல வரல. அப்படி நான் சொன்னேன் அப்படின்னா அது வந்து ப்ரொமோஷன் வீடியோவாக போயிடும். எனக்கும் 2-3 பிரச்சனைகள் வந்துச்சு. தனசேகர் சார் கூப்பிட்டு அவரும் உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணார். அடுத்து வந்து ஜீவானந்தம் சார் வந்து ரொம்ப அற்புதமாக எப்போ கூப்பிட்டாலும் அடுத்த ஒரு 5 நிமிஷம், அடுத்த ஒரு 10 நிமிஷம் எனக்கு கால் வந்து திருப்பி வந்துடும், இல்லைன்னா உடனே எடுத்துருவார். உதாரணத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி நான் கூப்பிட்டுருந்த ஒரு சின்ன இஷ்யூ ஆயிருந்தது. கூப்பிட்டுருக்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா, அவர் வந்து வெளியூர் போயிட்டார். உடனே கால் டைவெர்ட் ஆகி எடுத்துட்டாங்க. 2 நாள் 3 நாள் கழித்து வந்து மறுபடியும் நேற்று நைட்டு வந்து எனக்கு கூப்பிட்டு உடனே, ஆனால் நீங்கள் கூப்பிட்டுருந்தீங்களாட்டுக்குது, கால் டைவெர்ட் ஆயிடுச்சு, என்ன விஷயம்னா அப்படின்னு அதை வந்து அனுசரணையாக ஒரு தாய்மை உள்ளத்தோட கேட்டார். ரொம்ப அழகாக டீல் பண்ணுறாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதனால் பண்ணாரி அம்மனில் செந்தில் வந்து மொபிடெக் போட சொன்னார்னு தயவு செய்து நீங்கள் போட வேண்டாம். நீங்கள் 4 பேர், 40 பேர், 400 பேர்கிட்ட விசாரிங்க, எந்த கம்பெனி வந்து நல்ல கம்பெனி, எவங்க சர்வீஸ் நல்லா கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்கள் கேளுங்க. கேட்டதுக்கு அப்புறமா நீங்கள் முடிவு பண்ணி எந்த இது வேணாலும் நீங்கள் போடுங்க. நான் போட்டதில் மொபிடெக் வந்து சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்த பதிவு செய்கிறேன். அல்லது வேறு எந்த கம்பெனி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக பண்ணுங்க. இந்த மாதிரி நவீனமான முறைகளை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் வேலையை குறைச்சி லாபத்தை அதிகமாக்கணும் அப்படிங்கிறதா எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளே, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.